திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திரு ஆக்கூர் திருத்தலத்தில் திரு அவதாரம் செய்தவர் சிறப்புலி நாயனார். அவருடைய சரீரத்தை சொல்ல விழைகின்றோம். திருச்சிற்றம்பலம். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் என்று திருத்தொண்டர் தொகையிலே அற்புதமாக நம்பி ஆரூரர் பெருமான் திருவாரூரிலே நமக்கு பாடி கொடுத்திருக்கின்றார். சீரென்றால் சிவனடியாரை வழிபட்டு அவர்களுக்கு வேண்டுவன நல்கும் ஈதல், அது சிறப்பு. வள்ளல் என்று சொல்லுகின்ற போது அது பொது. வறியவர்க்கு ஒன்று ஈதல். சீர்கொண்ட சிறப்பை கொண்ட சிவனடியே சிந்திக்கும் நியமத்தை கடைபிடித்து ஒழுகிய தர்மசீலராய் விளங்கிய புகழ் வள்ளல். பசு புண்ணியத்தையும் மற்றவர்களுக்காக வறுமை வந்துற்ற போது வந்து கேட்பவர்களுக்கு வரையாது வாரி கொடுக்கும் வள்ளலாக வல்லன்மை மிக்கவராக வாழ்ந்தார் சிறப்புலியார். அப்படிப்பட்டவர் என்று அற்புதமாக சிறப்புலிக்கும் என்ற உம்மை தொகை எதை குறிக்கிறது என்றால், இதுகாரும் வழிபாடு செய்து அடியேன் அடியேன் என்று சொன்னார் அல்லவா, அந்த அடியார்களுக்கோடு சேர்த்து இவருக்கும் அடியேன் ஆகின்றேன் என்று சொல்லுகின்றார். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. புவனியில் பூதியும் சாதனமும் பொலிவு ஆர்ந்து வந்த திருநீரும் அக்குமணியும் உத்ராட்சமும் விளங்க அணிந்து வந்த மாதவமாம் சிவபூசையை நியமமாக நித்தியமாக செய்கின்ற அடியாளுக்கும் சிறப்பு செய்கின்ற இந்த நில உலகத்திலே கீர்த்தி பெற்ற தென் ஆக்கூர் அதிபன் அருமறையோன் சிவநியமம் தலை நின்ற தொல் சீர் நம் சிறப்புலியே. கீர்த்தி, கீர்த்தியுடைய தென்னாக்கூரில தென்னாக்கூர் இறைவன் பெயர் தான் தோன்றிய அப்பர் சுயம்பு மூர்த்தி. அவருக்கு ஆயிரத்தில் ஒருவர் என்று ஒரு பெயரும் இருக்கிறது. நிச்சயமாக நியமமாக அவர் 1000 பேருக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும் என்று சோழ நாட்டு அரசர் அத்தொண்டை செய்து வந்தார். 48 நாட்கள் செய்து வந்தார். 48வது நாள் பார்க்கின்ற பொழுது 999 பேர்தான் இருக்கிறார்கள், ஒருவர் குறைகிறது. அரசர் என்ன செய்வார்? இன்னும் ஒருவருக்காக காத்திருந்தாங்க. காத்திருக்கும் பொழுது ஆள் வரலை. சரி விடுங்க வந்துடுவாங்கன்னு சொல்லி வரிசையாக எண்ணி விடுறாங்க. எண்ணி விட்டு பார்த்தா அந்த 1000 இலையும் சரியா இருந்தது. வரும்போதாவது எண்ணிக்கொள்ளலாம் என்று சொன்னால் வரும்போதும் எண்ணி பார்த்தார். ஏன்னா அவங்களுக்கு அந்த கை பை கொடுப்பாங்க, அதுக்கு செலவுக்கு பொருள் கொடுப்பாங்க, பழங்கள்லாம் போட்டு கொடுப்பாங்க, ஆடை எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கின்ற போது பார்க்கின்றார், மீண்டும் 999 தான் இருக்கிறது, ஓர் அடியார் காணவில்லை. அப்பொழுது வந்தவர் யார்? தான் தோன்றிய அப்பர், சுயம்பு மூர்த்தி. அதனால் தான் அங்கிருக்கின்ற பெருமானுக்கு ஆயிரத்தில் ஒருவர் என்று திருப்பெயர். ஞானசம்பந்தராலும் திருநாவுக்கரசு பெருமானாலும் பாடல் பெற்ற அற்புதமான திருத்தலம் திரு ஆக்கூர்.
திரு ஆக்கூரில் தான் தோன்றிய அப்பரை ஆர்வமுறத் தொழுது பாடினார் திருநாவுக்கரசு பெருமான்.
தாமரை அணிந்த மூர்த்தி போலும் மூவுலகும் தாமேயாகி நின்றார் போலும், கடித்தாமரை ஏய்ந்த கண்ணார் போலும், கல்லழகு பாணி பயின்றார் போலும், கொடித்தாமரை காடே நாடும் தொண்டர் குற்றேவல் தாம் மகிழ்ந்த குழகர் போலும், அடித்தாமரை மலர் மேல் வைத்தார் போலும், ஆக்கூரில் தான் தோன்றி அப்பனாரே என்று அழகா திருநாவுக்கரசு பெருமான் இந்த திருத்தாண்டகத்தை பாடி அருளிருக்கின்றார். அம்மை வால் நெடுங்கண்ணியம்மை உடனாகிய அப்பன் தான் தோன்றிய அப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. ஆயிரத்தில் ஒருவர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆக்கூரிலே அவதாரம் செய்தவர் சிறப்புலி நாயனார். எம்பிரான் ஞானாசிரியர் சிறப்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் ஞானாசிரியர் தெய்வ சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. பெரிய புராணத்தில் முதல் பாடல். பொன்னி நீர் நாட்டில் நீடும், பொன்னி நீர் நாடு. பொன்னி என்றால் காவேரிக்கு ஒரு பெயர். கரை ஓரமாக நிறைய தங்க தாதுக்கள், பொன் தாதுக்கள் இருக்குமா.
அதனால் காவேரி ஆற்றை பொன்னி ஆறு என்று அழைப்பது வழக்கம்.
பொன்னி நீர் வளநாடு சோழ வளநாடு. முதல் பாட்டிலே நாட்டினுடைய, சோழ நாட்டினுடைய சிறப்பை கூறுகின்றார் தெய்வ சேக்கிழார். பொன்னி நீர் நாட்டில் நீடும் பொன்பதி புவனத்து உள்ளோர் இம்மையால் இறந்து சென்றோர்க்கு, உலகத்தில் உள்ள வறுமையினாலே இறந்து வருகின்ற வறியவர்க்கு இல்லை என்னாது வாரி கொடுக்கும் வள்ளலாக விளங்கினார் சிறப்புலி நாயனார். இல்லை என்னாதே ஈயும் தன்மையார் என்று நன்மை சார்ந்த வேதியரை, நன்மை பொருந்திய மறையவர் பற்றி சொல்லுகின்ற சரிதம். சண்பை மன்னனார் அருளி செய்த திருமுறையிலே ஞானசம்பந்தர் வாக்காலே பாடல் பெற்ற அற்புதமான திருத்தலமாக விளங்கக்கூடிய ஊர் திருவாக்கூர், திருவாக்கும் ஊர். திருவாமூரிலே திருவதாரம் செய்தார் திருவாமூர். யாரு? திருநாவுக்கரசு பெருமான். அதே போல இங்கே சிறப்புலி நாயனார் சொல்லுகின்ற பொழுது சண்பை மன்னனார் அருளை செய்த மறை திருவாக்கூர், ஞானசம்பந்தருடைய வாக்கினாலே அத்திருத்தலம் பாடப்பெற்ற சிறப்பு வாய்ந்த திருத்தலம். மறை திருவாக்கூர் அவ்வூர், தமிழ்வேத திருவாக்கை பெற்றது பேருடைய ஊர். இன்மையால் சென்று இறந்தார்க்கு இல்லை என்னாது ஈந்துவக்கும் தன்மையார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகின்றார். திருக்குறளை விட ஒரு குறள்ல சொல்லுவாங்க, 223வது குறள்ல, இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல், இல்லை என்று இறப்பவர்க்கு எவ்வம் துன்பம் இளன் என்று இனிமேல் இன்பம்தான் உமக்கு என்று வாரி கொடுக்கும் வள்ளல் தன்மை, அதுக்கு பேர் தான் ஈதல் என்று திருவள்ளுவர் கூட சொல்றார். தூமலர் சோலை தோறும் சுடர் நெடு மாடம் தோறும் மாமறை முழக்கம் தாழ மறை ஒளி முழக்கம் ஓங்கும் பூமலி மருகில் இட்ட புகையகில் தூபம் தாழ ஓமனல் வேள்வி சாலை ஆகுதி தூபம் ஓங்கும். தூமலர் சோலை தோறும், தூய மலர்கள் பூத்து குலுங்குகின்ற சோலைகள் தோறும், அப்படிப்பட்ட சோலைகள் சூழ்ந்த ஊர். எப்படி சோலையிலே பூக்கள் பூத்து குலுங்குகின்றதோ அதுபோல மருகென்றால் தெரு வீதிகளிலே அற்புதமாக சுடர்மணி தீபங்கள் பூத்து குலுங்குகின்றன என்று அழகாக சொல்லுகின்றார். முதல்ல நாட்டு சிறப்பு சொன்னார்.
இந்த பாடலிலே திரு ஆக்கூர் ஊர் சிறப்பை சொல்லுகின்றார் தெய்வ சேக்கிழார்.
மாமழை முழக்கம் தாழ, பெரிய மேகம் முழங்குகின்றன, இடி இடிக்குதா இல்லையா, உருமும் அந்த இடிகளுடைய சத்தம் கூட குறைந்து போகின்ற அளவிற்கு, தாழ்ந்து போகின்ற அளவிற்கு இங்கே எல்லோரும் மறைகளை வாய்விட்டு ஓதுகின்றார்கள், அவருடைய சந்தத்திலே இசைக்கின்றார்கள். மலி மருகிலிட்ட புகையகில் தூபம் தாழ, பூ மலிந்து விளங்குகின்ற களிலே இட்ட புகை அகில், அகிற்புகையை வீடுகள் தோறும் இடுகின்றார்கள். அதனால் தெருக்கள் எல்லாம் மனம் வீசுகின்றது, புகை போய்கொண்டே இருக்கிறது. புகை என்பது ஐந்து பூதங்களிலே ஆகாயத்தினுடைய நிறத்தை குறிப்பது சைவ சித்தாந்தம். அதுதான் பூசை புண்ணியத்திற்கு முக்கியமாக புகை தேவைப்படும் என்று சொல்வார்கள். சலம்புவோடு தூபம் மறந்தறியேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த புகை இவர்களிடும் புகை. ஆனால் வேள்வி சாலைகளிலே எப்போதும் வேள்வி செய்து கொண்டிருப்பதினாலே அந்த ஆகுதி இட்டவுடன் அந்த ஆகுதியை எடுத்துக்கொள்வார்களே நிறையவை, அப்போது புகை தோன்றும் அல்லவா, அந்த புகை வான்முட்டு அந்த ஊரையே நிறைத்து இருக்கிறது, தாழ்ந்து போகிறது என்று சொல்லும் பொருளிலே பூமலி மருகிலிட்ட புகையகில் தூபம் தாழ ஓமனல் வேள்வி சாலை ஆகுதி தூபம் ஓங்கும் என்று அந்த பாடலை சொல்லுகின்றார்.
ஆலை சூழ் பூகவேலி. பூகம் என்றால் கமுகு, கமுகு என்றால் பாக்கு மரம். ஆலை சூழ் அப்படின்னும் போது கரும்பு நிறைய விளைந்து இருக்கின்றது. கரும்பு ஆலைகளிலிருந்து ஆங்காங்கே வெள்ளப்பாகலை எடுக்கின்றார். அவருடைய சத்தம் கேட்கிறது. ஆலைகள், கரும்பு ஆலைகள், கமுகு, அந்த கரும்புக்கு அதுக்காக பயிரிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கரும்பு பயிரை சுற்றி இந்த பாக்கு மரங்கள் வேலி போல இருக்கான். ஊரை சுத்தி கழனியை சுத்தி எல்லாம். அது சொல்றார், ஆலை சூழ் பூகவேலி அத்திருவாக்கூர் தன்னில் ஞாலமார் புகழின் மிக்கார், உலகில் நிறைந்த புகழாலே வந்தவர் மிக்கவர். யாரு? சிறப்புலி நாயன். ஞாலமார் புகழின் மிக்கார் நான்மறை குலத்தில் உதித்து வந்தவர். நீலமார் கண்டத்து என் தோள் நிறுத்தர் தாம் திருத்தொண்டு ஏற்ற சீலராய் சாலும் ஈகை திறத்தினில் சிறந்த நீரார். நீரார்னா அங்க சிறந்த தன்மை வாய்ந்தவர். என்ன சிறந்த தன்மை? ஈகையின் சால்பாவது திறம் தெரிந்து கொடுத்தல். இஃது உலகியல் நிலையில் வறுமையாளருக்கு ஈவது பசு புண்ணியம், அளவுபட வருவது. இதை ரெண்டு பாட்டுல ரொம்ப அதிசயமா சொல்லியிருக்க. முதல்ல பசு புண்ணியத்தை சொல்லியிருக்கார். வறியவர்க்கு ஒன்று ஈதல், அவர் தேவை அறிந்து கொடுத்தல். அதுவும் சிவன் கொடுத்தல் என்று தான் கொடுப்பார். தான் கொடுத்தேன் என்று எங்கேயும் பேரை போட்டுக்க மாட்டார். இப்ப இருக்கவங்க மாதிரி சின்ன விளக்கு கொடுத்தா கூட அல்ல, அந்த குழல் விளக்கு மேல தான் பேரை எழுதிக்கிறாங்க. பெயர் தெரியாது செய்வதுதான் பதிபுண்ணியம். இதே சீலராய் சாலும் ஈகை சிறந்த தன்மை வாய்ந்தவராக சிறந்த நீரார் அப்படின்னு. அந்த நீரார்ன்றது அதுக்கு முன்னாடி வர பொருளோடு சேர்த்து பார்க்கிற அந்த தொழிலை செய்கிற மாதிரி குறிக்கும். அது பதி புண்ணியத்தை பற்றி சொல்லும்போது ஆளும் அங்கணருக்கு அன்பர், ஆளும் அங்கணருக்கு அன்பர், அழகிய கண்களை உடையவர். ஏன்? கருணை கற்பனை கடந்த சோதி கருணையே உருவம் அல்லவா? அப்ப அவருடைய விழி எப்படி இருக்கும்? கடைக்கண் விழியிலே நம்மை பார்ப்பார், திருவருளாலே பார்ப்பார். திருவருள் அம்மை சக்தி திருநாமம் அஞ்செழுத்து எல்லாம் உலகமெல்லாவற்றையும் ஆளும் அங்கணர், அழகிய கண்களை உடைய கருணையை வடிவமாக உடையவர். அன்பர் அணைந்தபோது அடியில் தாழ்ந்து அன்பரை வந்தபோது அவரை சிவமாகவே எண்ணி தாழும் சிறப்புடையது. சில பேர் கோயிலில் யாராவது அடியார்களை வணங்கும் போது கோயிலில் வணங்கக்கூடாதுங்க அப்படின்னு, அதெல்லாம் இல்லை. மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே என்று ஞானசம்பந்தர் கூறியிருக்கிறார். எவரேனும் தாமாக விளையாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் ஒல்கி இவர் தேவர் அவர் தேவர் என்று இரண்டாட்டாதொழிந்து ஈசன் திறமே பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரையை காணலாம் என்று அப்பர் சுவாமியும் பாடியிருக்கார். எனவே அவரை தொழவில்லை, அவருடைய அடியார் வேடத்தை வந்தது சிவமாகவே எண்ணி தொழ வேண்டும் என்று அதை தான் இங்கு காட்டுறார் தெய்வ சேக்கிழார்.
ஆளும் அங்கணருக்கு அன்பர்கள் அணைந்தபோது, எதிரிலே வந்தபோது அவருடைய அடியிலே அமர்ந்து அழகாக வணங்குவாராம் சுவாமி. சிவமாகவே எண்ணி வழிபட வேண்டும் என்பது விதி, சிவாகம விதி. அதன் பிரகாரம் செய்தார். மூளும் ஆதரவு பொங்க, அடடா இவருக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமே, அவருக்கு உணவு கொடுக்க வேண்டுமே, சிவமே இப்படி பேணுதல்னு சொல்றாங்களே அந்த மாதிரி. மூண்டு எழுகின்ற அன்பு மேன்மேலும் பொங்குமா. அதுதான் மூளும் ஆதரவு பொங்க முன்பு நின்று இனிய குறி, வாங்க வழிப்பயணம் எங்கிருந்து வரீங்க, வாங்க வாங்க ஏதாவது சாப்பிடுங்க, நீர் பருகுங்க, அப்படின்லாம் அமருங்க சத்த நேரம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே இல்லையா, அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அன்பு வரவேற்று அன்பு செய்தல். முன்பு நின்று இனிய கூறி நாளும் நல்ல அமுதம் ஊட்டி, அடியார ஆண்டவனாக பாவிக்கிற ஆண்டவனுக்கு பேணுதல் என்பது என்ன, நம்ம அமுது ஊட்டுறோமா இல்லையா, அந்த மாதிரி அடியாரும் செய்யணும். கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கிய மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அச்சுனை செய்த பின் அமுதளிப்பார் இளையான்குடி மாறநாயனார். அதே போல இவரும் செய்திருக்கின்றார். முன்பு நின்று இனிய கூறி நாள்தோறும் நல்லுணவு ஊட்டி, விருந்து மருந்து 3 நாளைக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 3வது நாள் 4வது நாள் பார்த்தா என்ன இவர் போலேன்னு நினைப்பாங்க உலகத்தில். ஆனால் இவங்க அப்படி இல்லை, சிவனடியார் பதி புண்ணியத்தில் அப்படி இல்லை. அடடா இன்னும் 4 நாளும் அன்பு மேல் ஓங்கும், 4 நாளும் அந்த சுவைமிக்க பதார்த்தங்கள் வந்துடும். அதுதான் இங்க சொல்றார். நாளும் நல்ல அமுதம் ஊட்டி நயந்தன எல்லாம் நல்கி நீளும் இன்பத்துள் தங்கி, அன்பர்களை நாள்தோறும் வழிபட்டு உபசரித்தமையால் இன்பம் பெருகுகின்றது, அந்த இன்பத்திலே திளைக்கின்றாராம் சிறப்புலி நாயனார். அதான் இங்க சொல்றார். நீளும் இன்பம்னா முடிவில்லாத இன்பம், முத்தி இன்பத்துக்கு இது வழி. அடியாரை அமுது செய்வித்தலும் அடியாரை சிவமாகவே பாவித்தலும் என்னவா நீளும் இன்பம். நீளும் இன்பம் என்ன? இந்த உலகத்து சிற்றின்பம், அது சலிக்கும். ஆனால் நீளும் இன்பம் முத்தி இன்பத்துக்கு போகின்ற வழி, இதுதான் அடியாரை பேணும் வழி என்று அற்புதமாக இந்த பாட்டிலே காட்டுகின்றார். முதல்ல சொன்னது ஈகை திறம், அது பசு புண்ணியம், இது பதி புண்ணியம். அடியாருக்கும் ஆண்டவனுக்கும் தொண்டு செய்தல். மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் மன்னலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்கள் உண்மையாமெனில் உலகர் முன் வருக பூம்பாவைனா நம்ம எலும்பு சாம்பலேருந்து பெண்ணாழ்ந்துக்குச்சு. அப்ப அது உண்மைதானே? தெய்வச்சக்கிழ காட்டுறார். அடுத்த பாடல், அஞ்செழுத்து ஓதி அங்கி வேட்டு நல்வேள்வி, அங்கி மறையவர்கள் மனையிலே வளர்க்கின்ற தீ.
அடியன் கூட ஒரு நாள் கூட தவறுதில்லை. நாளும் அடியன் வேள்வி செய்கின்றேன், ஒரு நாள் கூட தவறுதில்லை. அப்படி அடி அஞ்செழுத்து ஓதி அங்கி வேள்வி செய்தல், வேட்டு நல் வேள்வி, அது ரெண்டா பிரிச்சுக்கணும். வேட்டு நல் வேள்வினா ஊருடைய நகரத்தில் மத்தியில் ஒரு பெரிய சாலையில் அந்த ஊர் நன்மை கருதி யாரெல்லாம் வேள்வி அதுக்கு வேள்வி செய்து கொடுப்பாங்க. இப்படி முத்தி வளர்ப்பார்கள், முன்னோர்களுக்காகவும் செய்வார்கள். எனவே நஞ்செழுத்து ஓதி அங்கி வேட்டு நல் வேள்வி எல்லாம் நஞ்சனி கண்டர் பாதம் நன்னிட செய்து, பாதங்களில் பொருந்தும் வன்மையாக செய்து. அந்த வேள்வி ஏதோ கடமைக்காக செய்ததில்லை, காசுக்காக செய்ததில்லை. காசு நிறையா கொடுத்த ஒரு மாதிரி, காசு குறைவாக கொடுத்த ஒரு மாதிரி அப்படியெல்லாம் இல்லை. இந்த இந்த வள்ளல் பாதம் பெருமானுடைய பாதங்களில் சென்று சேருகின்ற அளவிற்கு அந்த வேள்வியை உள்ளன்போடு ஆத்மார்த்தமாக செய்வார்களாம். அது சொல்றார். நன்னிட செய்து ஞாலத்து எஞ்சலில் அடியார்க்கு என்றும் உலகில் குறைபாடுகள் இல்லாதவர் யாரு? அடியார்கள். ஈர அன்பினர் யாதும் குறைவிலர் வீரம் என்னால் விளம்பும் தகையதோன்னுவர் தெய்வ சேக்கிழார் முன்னாடி அடியார் பெருமையை பற்றி பேசும்போது. அதே மாதிரி இங்க சொல்றாரு, எஞ்சலில் அடியார்க்கு உலகிலே குறைவுபடாதவர்கள் யாருன்னா அடியார்கள், நிறைவா வாழ்வாங்க. சரியா? இடையரா அன்பால் வள்ளல் தம் செயல், வள்ளல் தம் செயல் வாய்ப்பு அப்படின்னு சொல்றார் தெய்வ சேக்கிழார். வள்ளல் தன்மை அது தமது செயலில் பொருந்த வாழ்ந்திருக்கிறது. அதாங்க இறைவரது திருவடி நீழல் உலகிலே மீளாதபடி அடைந்து நிலை பெற்றார் அப்படின்னு காட்டுறார். தன்னிழல் தங்கினாரே அப்படின்னு சொல்றார். ஏன் தங்கினாரே அப்படின்னா, சுவாமி அந்த சிவநியமத்தையும் அடியாருக்கு அமுது செய்வித்தலையும் அடியாருக்கு வேண்டுவன கொடுப்பதிலும், அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்கிற வறியவர்களுக்கு இல்லையனாவது வாரி கொடுத்துறோம், இதெல்லாம் செஞ்சுட்டு வர்றதுனால அவங்க என்ன பண்ண, தாழ் நிழல் தங்கினாரே தம் செயல் வாழ்ப்ப. இந்த வள்ளல் தன்மையினாலே எங்க போயிருந்தாராம்? வள்ளலுக்கெல்லாம் வள்ளலா இருக்கக்கூடிய வரதன் நாம நமச்சிவாய ஓதியே அந்த வரதனுடைய உலகத்துக்கே சென்று இன்பமா இருந்தாங்களாம். அது பேரின்ப உலகம், இது சிற்றின்பங்கள் நிறைந்த உலகம். இதிலே நம் பொருட்டு வாக்கு கொடுத்திருக்க அந்த வாக்கினாலே வாக்கே நோக்கிய மங்கை மணாலைன்னு அப்பர் சுவாமி சொல்லுவார். எனவே வாக்கினாலே இந்த மாதிரி பெரிய புராணம் சொல்லுதலும் கேட்டலும் காதுனாலே இது புண்ணியம். திருமுறைகள் ஓதுதல் நாக்குக்கு புண்ணியம். சரியா? பூசையில விட இங்கே தானம் வேள்வித்தானம், கீழே மூலாதாரம் வேள்வித்தானம், இங்கே தியானத்தானம், நாளும் செய்யணும். சரியா? அடுத்த பாடல்.
அறத்தினில் மிக்க மேன்மை அந்தணர் ஆக்கூர். சிவதர்மங்களால் மேன்மை கொண்ட சிறந்த அந்தணர்கள் வாழும் திருவாக்கூரிலே வந்து அவதரித்த வேதியராகிய பெருவள்ளலார் சிறப்புலி நாயனார் சிவதர்மம் நியமும் இதிலே சிறந்து விளங்கினார். மறைப்பெரு வள்ளலார் வன் சிறப்புலியார் தாழ்வாழ்த்து என்கின்றார் தெய்வ சேக்கிழார். அதை
வள்ளலார் என்றது பண்பினையும், வன் என்று சொல்வதுங்க வன் சிறப்புலியார், அதை வன்மை என்றது செயலினையும் அடியார்களை பேணிய நிலையை குறித்ததாகும். எனவே மறைபெரு வள்ளலார் வன் சிறப்புலியார் தாழ் வாழ்த்தி அவருடைய திருவடியை வாழ்த்தி வணங்கி சிறப்புடை திருச்செங்காட்டங்குடியினில் செம்மை வாய்ந்த விரல், விரல் என்றால் செம்மை, அருமையாகிய யாரு திருச்செங்காட்டங்குடியில் யாரு? சிறுதொண்ட நாயனார். விரல் சிவதர்மத்தில் நிற்கும் பண்பினில் ஒழுகும் ஆற்றல் மிக்கவராக விளங்கக்கூடிய சிறு தொண்டர் செய்த திருத்தொழில் பேரருமைப்பாடு குறித்த அடைமொழியாக இங்கே திரு வந்திருக்கிறது. திருத்தொழில் விளம்பல் உற்றேன் என்று அடுத்து வரக்கூடிய சிறுதொண்ட நாயனாருடைய திரு செங்காட்டங்குடி சிறுதொண்ட நாயனாரை பற்றி சொல்ல விருகிறேன் என்று சொல்ல விழைகிறேன் என்று கூட எடுத்துக்கொண்டு இந்த சிறப்புலி நாயனார் சதத்தை இதுகார் நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் சிறப்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.